Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த
அந்த காலை அடக்குவோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் குழு ஒரு ஒரு ஆட்டக்காரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு உடைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு உடைக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சுவிரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவரது கருப்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை ஐநாறுகள் ஒரு ஒரு ஆட்டக்கார நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு உடைக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களின் கடவுளை
இல்ல கூடாது, கவனமாக சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க 9 நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா, கட்டுடன் மேனியா,
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தை நாட்டமா,
வருங்காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளையா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வைத்தன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை கொந்தகை அய்யனார் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு படைக்க போவது ஒரு காலையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வானத்து வானவில்லை வடமாக திணித்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிடித்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை மூட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி பிடிப்போம் என வீரர்கள் ஒழித்து பெரித்தனமான ஆட்டமா என பொறுத்தது.
அள்ளி மலரெடுத்து
இந்த மாட்டுக்கும் சிறப்பு பரிசாக வாரி வழங்கி கொண்டிருக்கின்ற ராஜா தி ராஜா கஜேந்திரன் காக்கூர் இருப்பு சென்னை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேறிய மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறந்த மாடுபிடி வீரர்களா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட கன்னி தமிழ் வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி புலிக்கரை ஐயனார் துணையோடு ரித்திக் தேவர் அவர்கள் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை நாங்கள் எப்படி மடக்கி தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் குழு ஒரு ஆட்டக்காரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் நடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போதியார் நாளைய வரலாறு.
இன்றைய வீரர் வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
9 வீரர்களா,
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர குறைந்து ஏது
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போகும்.
ஆட்டங்கள் புரிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது. தேசியம் தெய்வீகம் இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் மு. முத்துராமலிங்க தேவர் அல்லோடு காக்கூர் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
செழிப்பான 9 வீரர்கள். காளையா காளையர்களா?
காளையர்.
காளையா காளையர்களா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. அப்ப மாடு விட்டுருங்க, மாடு விட்டுருங்க, அப்ப மாடு விட்டுருங்க, கவனமா இருங்க, மாடு விட்டுருங்க. இப்ப கவனம் கவனம். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை கொந்தகை அய்யனார் குழு ஒரு ஆட்டக்காரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடி இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். அடுத்து உள்ள வந்து.